நமஸ்காரம். மாதவன். போன காணொளியில் கருட புராணத்தில் கால நிர்ணயம் அப்படின்றத பார்த்தோம். இந்த காணொளியில் இந்த கருட புராணமானது யாருக்கெல்லாம் பொருந்தும், யார் யாருடைய பாபங்கள் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்ணுறான். இதில் வர்ணம் அப்படின்னு ஜனங்களை நாலாக பிரிக்கிறான். பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்ரர் அப்படின்னு நாலாக பிரிக்கிறான். பிராமணனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய கடமைகள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். என்னென்னா, வேதத்தை முதல்ல நன்னா தெரிஞ்சுக்கணும், வேதத்தோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும், வேதத்தில் சொல்லப்பட்ட பூலோக வழக்கங்கள் தர்மங்களை மற்றவாளுக்கெல்லாம் சொல்லணும், வேதத்தை மற்றவாளுக்கு சொல்லி கொடுக்கணும். வேதத்தை சொல்லி கொடுத்ததன் மூலமாக வரக்கூடிய செல்வத்தினால கல்யாணம் பண்ணிக்கலாம், விருந்தோம்பல் பண்ணி விருந்தோம்பல்ல எல்லாருக்கும் உணவு அளிச்சுட்டு மிச்சம் இருக்கிறத சாப்பிடணும் அப்படின்னு வகை பிரிக்கிறது இந்த கருட புராணம். கருட புராணம் மட்டுமா அப்படின்னா இல்லை, அந்தனருக்குன்னு வழிமுறை கொடுத்துருக்கா. அந்த வழிமுறைகள் எல்லாம் இதில் பொருந்தும் அப்படின்றதாவும் கடைசியில் சொல்லிடுறான். இப்போ அந்தனருக்கு அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா சத்திரியன். சத்திரியனுக்கு கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்திரியன்றது மக்களுக்கு ஏற்படக்கூடிய இடையூறுகளை தடுக்கக்கூடியவர்களை சத்திரியர்கள் அப்படின்னு சொல்லிடுறான். மக்களுக்கு இடையூறுகள் விலங்குகளால் ஏற்படுறது, இல்லை இரண்டு விதமான மக்களுக்குள்ளே ஏற்படுறது, இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால தர்மம் தவறி நடக்கிறவா தர்மத்துக்குள்ளே கொண்டு வர்றது, ஒரு தனக்கு கீழே பணி செய்கிறவாள்களுக்கெல்லாம் உரிய நேரத்தில் உரிய இடத்துல உரிய பொருள்களை கொண்டு சேர்க்கறது, ஒருவேளை அவளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் ஏற்பட்டால் எந்தவித தயக்கமும் இல்லாமல் உடனே செயல்படுறவாளெல்லாம் சத்திரியர்கள் அப்படின்னு சொன்னான். வைசியர்கள் அப்படின்றவா யாருன்னா, பொதுவாக செல்வத்தை பெருக்கக்கூடியவாளை வைசியர்கள் அப்படின்னு சொன்னான்.
அந்த காலத்திலே பசுமாடு செல்வம் அப்படின்றத குறிப்பிடுறா. பசுமாடை பாதுகாக்கிறது, பசுமாட்டின அடைய செல்வங்களை பிறருடைய பசுமாடாக இருந்தால் அதனால் வரக்கூடிய செல்வத்தை திரட்டி உரியவருக்கு கொடுத்துட்டு அதில் ஏழுல ஒரு பங்கு இவா எடுத்துக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த விதத்திலையும் யாருக்கும் தொந்தரவில்லாத வகையில் செல்வத்தை பெருக்குவர்களை வந்து வைசியர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னான். சூத்ரர்கள் அப்படின்னு சொல்கிறா. இவாலாம் யாருன்னா பிராமணர்கள் வேதம் ஓதும் போதோ இல்லை அதன் மூலமாக நடக்கக்கூடிய யாகங்கள்லையோ அவளுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்களை சூத்ரர்கள்னு சொன்னான். அரசர்கள் அதாவது சத்திரியர்கள் போரிடும் போது அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களை சூத்ரர்கள்னு சொன்னான். அதே மாதிரி வைசியர்கள், வைசியர்கள் செல்வத்தை பெருக்கும் போது அவளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவளை சூத்ரர்கள்னு சொன்னான். ஆக மொத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இடத்துல இந்த பிராமணர்கள்ன்றவா வேதத்தை தெரிஞ்சுக்கணும், சத்திரியர்கள் அப்படின்றவா ஜனங்களை காப்பாத்துறவா, வைசியர்கள் அப்படின்றவா வியாபாரம் பண்ணி செல்வத்தை பெருக்கக்கூடியவர்கள், சூத்ரர்கள்ன்றவா இவா நாலு பேருக்கும் தனித்தனியாக இது இது இவா அவளுக்கு நீங்கள் பண்ணக்கூடாது, இதை எதை பண்ணால் இதனால் உங்களுக்கு பாபங்கள் உண்டாகும் அப்படின்றத தெளிவாக நிர்ணயம் பண்ணுறா. இதில் குறிப்பாக அரசர்களை மட்டும் தனியாக தெரியப்படுத்துகிறா. ஏன் அப்படின்னா மற்ற மூணு பிரிவில் இருக்கவாளையும் அரசர்கள் கண்டிப்பாக பாதுகாத்து அரவணைச்சு எல்லா விதமான செயல்களையும் செய்யணும்னு குறிப்பிடுறா. உதாரணத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய அரசர்கள்னு விதமாக சொல்லக்கூடியவர்கள் மந்திரிகள், பிரதமர்கள், முதலாளிகள், இவாளெல்லாம் அரச தர்மத்தின் கீழே வரவா அப்படின்றதா அந்த காலத்திலேயே நிர்ணயம் பண்ணி குறிப்பிடுறா. அவாள்லாம் பிராமணர்களை அரவணைக்கணும், வைசியர்களை அரவணைக்கணும், சூத்ரர்களை அரவணைக்கணும். இவா மூணு பேரையும் அரவணைச்சு இவாளுக்கு மற்றவாளால் எந்த தொந்தரவும் இல்லாமல் பார்த்துக்கணும். சத்திரியர்களும் இதுக்குள்ளே அடக்கம். ஆனால் சத்திரியன்றதை அந்த இடத்துல தெரியப்படுத்தலை. இவாள்லாம் சத்திரியர்னு பிரிச்சுட்டா மற்றவா எல்லாரும் மூணு வர்ணத்துக்குள்ளே வந்துடுறான். அப்படி பார்க்க போகச்சே எனக்கு வர வேண்டிய செல்வம் அப்படின்றத அரசர் வந்து சரியான உரிய நேரத்தில் கொடுத்து என்ன பாதுகாக்கணும். வேற ஒருத்தரோட எனக்கு தொந்தரவு இருக்குது அப்படின்னும் போது அரசர் அந்த ரெண்டு பேருக்கு நடுவில் பூந்து எந்த பக்கத்தில் நியாயம் இருக்கோ அந்த பக்கத்தில் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கணும். இது மட்டும் இல்லாமல் சூத்திரர்கள் அவர்கள் செய்த வேலைகளுக்காக உண்டான உரிய செல்வத்தை அவர் கேட்கறதுக்கு முன்னாடி அவரிடத்துல கொடுக்கணும். இதெல்லாம் அரசருடைய கடமைகள். இதை மீறுபவர்கள் பாவம் செய்தவர்கள்னு இந்த சுதாமாவானவர் சனகாதி முனிவர்களுக்கு கருட புராணம் சொல்லும்போது பாபங்களை வகைப்படுத்துறதுக்கு முன்னாடி பாபங்கள் யார் மூலம் ஏற்படும், எப்படி ஏற்படும் அப்படின்றத நிர்ணயம் பண்ணிருக்கா. அவ்வளோ விசேஷமான இந்த கருட புராணத்தில் நாளைய தினத்தில் பாபங்களுடைய வகைகளை பார்க்கலாம். நமஸ்காரம்.